ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா நம்ம பனம்பழம் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பனம்பழத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம விளைய வைக்க போகிறோம். பனம்பழத்தை புட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் பழம் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை நம்ம மண் நோண்டி அதில் வந்து நம்ம இப்போ பனங்கிழங்கை விளைய வைக்க போகிறோம். அதுக்காக பனங்கொட்டையை அடுக்கிட்டு இருக்கோம். நல்லா பாருங்கள், லைனாக அடுக்கிட்டு அது மேலே நம்ம மண் கொட்டி இது பண்ண போகிறோம். ஆனால் பனங்கிழங்குல எவ்வளோ எவ்வளோ நீர் சத்து நார் சத்து எல்லாமே இருக்குது தெரியுமா? பனங்கிழங்கு உடல் சூட்டை குறைக்கும், சுகரு சுகரை கண்ட்ரோல் பண்ணும். பனங்கிழங்கு வந்து இப்போ பால் க குழந்த பிறந்த குழந்த பெற்றிருக்கிறவங்களுக்கு பால் சுரக்கும். பனங்கிழங்கு ரொம்ப நல்லதுங்க. சுகர் இருக்கிறவங்க அந்த பனங்கிழங்கை வந்து நல்லா பொ பொடி பண்ணி க கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உடல் சூட்டை குறைக்கும், ரொம்ப ரொம்ப நல்லதுங்க பனங்கிழங்கு. நான் அதனால தாங்க நம்ம இதை எடுத்துன்னு வந்து நம்ம விளைய வச்சுருக்கோம். பார்ப்போம், இந்த பனங்கிழங்கு கிடைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட த்ரீ மந்த் ஆகும். இதுலேருந்து நம்ம பனங்கிழங்கு நோண்ட சொல்ல கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுவோம். யார் யாருக்கு பனங்கிழங்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.